பட்ட இம்மானுவேல் சேகரனுக்கு முழு உரிமை உண்டு அதன் மேல் ஏறுவதற்கும் இறங்குவதற்கும். ஆனாலும் கூட ஒரு ஒழுங்கை கடைபிடிக்க வேண்டும், இந்த சமூகத்திற்கான ஒழுங்கை தேவேந்திரர்கள் கடைபிடிக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோட அந்த பழக்கத்தை நாம் முன்னுதாரணமாக காட்ட வேண்டும் என்ற ஒரு எண்ணத்திற்காக, அது ஒரு ரோல் மாடல் முன்மாதிரியாக இருக்க வேண்டும் என்று ஒரு நோக்கத்திற்காக, நாம் ஏறினால் மற்றவர்கள் ஏறுவார்கள், விமர்சனத்துக்குள் ஆளாகிவிடக்கூடாது என்பதற்காக நாங்கள் அதை கடைபிடித்தோம். ஒரு பெரிய கூட்டமே ஏறியது. அது மிக மிக வருந்தத்தக்கது. அங்கு நடந்த மாலைகள் தூக்கி எறிஞ்ச விஷயம் இவை எல்லாமே கசப்பான மனவளம் தான். ஏனென்று கேட்டால் இதை அனைவற்றும் லைவ் டெலிகாஸ்ட் போனது. நம்ம மட்டும் இல்லை, நம்ம சமூக வலைதளங்கள் மட்டும் இல்லை, இந்தியாவில் இருக்கக்கூடிய முக்கிய தொலைத்தொடர்புகள் பூரா லைவில் போயிடுச்சு. அது நம்ம
என்னோட கருத்து இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைபிள் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை ஆல் கொடுத்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி.
இப்போ ஐயா தியா இம்மானுவேல் சேகரனோட இந்த 67ஆம் ஆண்டு குருபூஜை விழா மற்றும் வீரவணக்க நிகழ்வு வந்து சிறப்பான முறையில் வந்து நடைபெற்று முடிந்தது. அதில் ஒரு சின்ன ஒரு அசம்பாவிதம் வந்து நடந்தது, ஒரு பதட்டமான சூழல் வந்து ஏற்பட்டது. அதை எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
அதாவது தியாகி இம்மானுவேல் சேகரனுடைய அந்த இடம் வந்து கோயிலாக கருதப்படுகிற இடம். அந்த இடத்தை எல்லோரும் ஒரு தெய்வமாக வணங்கக்கூடிய இடம். அப்பேற்பட்ட இடத்தில் வந்து ஒரு கசப்பான அனுபவங்கள் நடந்துள்ளது என்பதை நாங்கள் கண்முன்னே பார்த்திருந்தோம். தியாகி இம்மானுவேல் சேகரனுடைய குரு பூஜை என்பது ஒட்டுமொத்த தேவேந்திர சமூகம் மட்டும் உற்று பார்ப்பதல்ல. உலகத்தில் உள்ள உலக தலைவர் பார்க்கிறார்கள், அரசியல் கட்சி பார்க்கிறார்கள். அது மட்டுமல்ல, நம் சமூகத்தை சார்ந்தவர்களும் சமூகத்தை சார்ந்தவர்களும் பார்க்கிறார்கள். ஏன் என்று கேட்டால் அண்ணன் யாதவர் சமூகத்தைச் சேர்ந்த பூமிநாதன் அவர்கள் கூட வந்தார்கள், முத்தரையர் சமூகத்தை சார்ந்தவர் வந்தார்கள், மாற்று சமூகத்தினர் கூட நோட்டீஸ் அடித்து ஒட்டி உன்னிப்பாக கவனிக்கிறார்கள். அவர் தியாகத்தை போற்றுகிறார்கள். அவர் ஜாதிய வளையத்திற்கு அடக்கவில்லை. ஆனால் 67வது வீரவணக்க நாள் நடந்த அந்த அசம்பாவிதங்கள், அந்த கசப்பான அசம்பாவிதங்கள் கண்டிப்பாக நாம் உற்று நோக்க வேண்டும். ஏனென்று கேட்டால் அது மிக வருத்தத்தையும் மன உளைச்சலையும் எங்கள் குடும்பத்திற்கு கொடுத்துள்ளது என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களிடம் கூட சிலர் வந்து அலைபேசி மூலம் பேசினார்கள். இந்த மாதிரி நடந்த நிகழ்வுக்கு நீங்கள் ஏன் கண்டனம் தெரிவிக்கலை என்று கேட்டார்கள். நாம் கண்டனம் தெரிவிப்பது நமது நோக்கமல்ல, அவர்களை சரி செய்ய வேண்டியதுதான் நம்மளுடைய நோக்கம். அவர்கள் இனி எவ்வாறு வர வேண்டும் என்பது அவருடைய முக்கிய தலைவர்கள் எங்கள்கிட்ட பேசினாங்கன்னா அவர்களுக்கு நாங்கள் அறிவுரை வழங்குவோம். இது அரசியல் செய்யக்கூடிய இடம் அல்ல, இது நீங்கள் உங்கள் பிரச்சனைகளை தீர்வு காண்பக்கூடிய இடமில்லை என்பதை நாங்கள் ஆணித்தரமாக கூறுகிறோம். அது மட்டுமல்ல, ஒட்டுமொத்த வீரம்பல் கிராமம், இதம்பாடல் கிராமம், செல்லூர் கிராமம், பரமக்குடி, பொன்னையாபுரம், காட்டுப்பரமக்குடி இவர்கள் எல்லாம் வருத்தத்தில் உள்ளார்கள். இந்த வருத்தம் எங்களுக்கு மிக ஒரு காயத்தை ஏற்படுத்தியுள்ளது என்பதை இந்த காணொலி வழியாக நான் வெளிப்படுத்துகிறேன். ஏனென்று கேட்டால், அந்த சம்பவம் நடப்பதற்கு முன்பாக முற்பகலில் என்னுடைய மகள் தியா இமானுவேல் சேகரனாரை பற்றி ஒரு புத்தகத்தை வெளியிடுகிறார். அந்த புத்தகம் இந்தியாவிலே முதல் ஆங்கில புத்தகம். ஏனென்று கேட்டால், தியா இமானுவேல் புகழ் உலகம் முழுவதும் பரவலாக்கப்படும் போது வேற்று மொழிக்காரங்களுக்கு நம்முடைய தியா இமானுவேல் சேகரனுடைய வரலாறை நாம் கூற வேண்டும் என்பதற்காக ஆங்கிலத்தில் அந்த புத்தகத்தை வெளியிட்டோம். அந்த புத்தகத்தை வெளியிடுவதற்கு நம்முடைய தவப்புதல்வர், முதலமைச்சருடைய தவப்புதல்வர் உதயநிதி ஸ்டாலின் வெளியிடுவதற்காக ஒப்புக்கொண்டு அவருடைய புரோட்டோக்காலில் இருந்தது. அப்பொழுது நம்முடைய பண்பாட்டுக் கழக தலைவர் பாலாவிடம் நாங்கள் கேட்டோம், நாங்கள் மேலே ஏறி நின்று அந்த புத்தகத்தை வெளியிடுகிறோம் என்று நாங்கள் கேட்டோம். அப்பொழுது பண்பாட்டுக் கழக தலைவர் பாலா சொன்னார், அண்ணே நீங்கள் ஏறக்கூடாதுன்னு, நீங்கள் ஏறுனா அது தியாகியாருடைய தியாகத்துக்கு மரியாதை இல்லை என்று அவர் கூறினார். அவருடைய பேச்சுக்கு கட்டுப்பட்டு அந்த நிகழ்வை நாங்கள் அந்த தியாகியனுடைய முன்புறம் இருக்கக்கூடிய அந்த பேரிகார்டில் நாங்கள் நின்று வெளியிட்டோம். பாலாவை பொறுத்தளவு அவர் தனிப்பட்ட முறையில் தனி விமர்சனத்துக்கு ஆனாலும் கூட அவர் ஒட்டுமொத்த தேவேந்திர பண்பாட்டு கழகத்தின் தலைவர் என்ற ஒரு காரணத்தினால அவருடைய வார்த்தைக்கு கட்டுப்பட்டு நாங்கள் அந்த நிகழ்வை கூட நாங்கள் கீழே வைத்தோம். அப்பேற்பட்ட இமானுவேல் சேகரனுக்கு முழு உரிமை உண்டு அதன் மேல் ஏறுவதற்கும் இறங்குவதற்கும். ஆனாலும் கூட ஒரு ஒழுங்கை கடைபிடிக்க வேண்டும், இந்த சமூகத்திற்கான ஒழுங்கை தேவேந்திரர்கள் கடைபிடிக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோட அந்த பழக்கத்தை நாம் முன்னுதாரணமாக காட்ட வேண்டும் என்ற ஒரு எண்ணத்திற்காக, அது ஒரு ரோல் மாடல் முன்மாதிரியாக இருக்க வேண்டும் என்று ஒரு நோக்கத்திற்காக, நாம் ஏறினால் மற்றவர்கள் ஏறுவார்கள், விமர்சனத்துக்குள் ஆளாகிவிடக்கூடாது என்பதற்காக நாங்கள் அதை கடைபிடித்தோம். அப்பேற்பட்ட அந்த சூழ்நிலையில் அந்த தியான நினைவிடத்தில் அவர்கள் மேலே ஏறி இருப்பது என்பது மிக வருந்தத்தக்கதான நிகழ்ச்சி. அந்த நிகழ்ச்சி இன்னும் வருங்காலங்களில் நடக்கக்கூடாது. அது மட்டுமல்லாமல் ஒரு பெரிய கூட்டமே ஏறியது, அது மிக மிக வருந்தத்தக்கது. அங்கே நடந்த மாலைகள் தூக்கி எறிஞ்ச விஷயம் இவை எல்லாமே கசப்பான மனு வளர்ந்தால், ஏனென்று கேட்டால் இதை அனைவற்றும் லைவ் டெலிகாஸ்ட் போனது. நம்ம மட்டும் இல்லை, நம்ம சமூக வலைதளங்கள் மட்டும் இல்லை, இந்தியாவில் இருக்கக்கூடிய முக்கிய தொலைத்தொடர்புகள் பூரா லைவில் போயிடுச்சு. அதை நம்ம எல்லாமே பார்த்தோம். மிக மிக வருந்தத்தக்க நிகழ்ச்சி. இன்னொரு விஷயம் நாங்கள் அந்த இடத்துல நாங்கள் சொல்லக்கொள்ள விரும்புகிறோம். தியாகி இம்மானுவேல் சேகரனை ஒரு குறிப்பிட்ட குடும்பத்திற்கோ ஒரு குறிப்பிட்ட கட்சிக்கோ ஒரு குறிப்பிட்ட நபருக்கோ அடைத்து விட முடியாது. அவர் பொது சொத்தாகி விட்டார். என்னையே ஒருத்தர் கேட்டார், நீங்கள் இம்மானுவேல் சேகரனுக்கு உங்களுக்கு என்ன சம்பந்தம்னு கேட்டார். அவர் கேள்வியை நான் வரவேற்கிறேன். இம்மானுவேல் சேகரன் இந்த உலகத்தில் அனைவருக்கும் தாத்தாவாகிவிட்டார், தியாகி ஆகிவிட்டார். ஆகையால் இனிவரும் காலங்களில் அந்த விழாக்களில் அந்த விதமான ஒரு அசம்பாவிதங்கள், கசப்பான நிகழ்வுகள் நடைபெறக்கூடாது என்பது குடும்பத்தின் சார்பாக நாங்கள் அன்பான வேண்டுகோளை வைக்கிறோம். ஏனென்னு கேட்டால், அரசியல் தளத்தில் உள்ள காழ்ப்புணர்ச்சியில் உங்கள் அரசியல் தளங்களில் நீங்கள் பேசிக்கொள்ள வேண்டும், அரசியல் தளங்களில் நிகழ்ச்சியில் பேசிக்கொள்ள வேண்டும். நீங்கள் ஒருவரை ஒருவர் மாற்றி மாற்றி அடித்துக்கொள்வது என்பது என்ன என்று கேட்டிங்கன்னா, நாம் முழு மனிதனாக்கப்படவில்லை என்கிறதான் அர்த்தம். கல்வி என்பது என்ன? ஒரு மனிதனை முழு மனிதனாக்கிறது. எப்படி என்றால், ஒரு இடத்தில் எதை செய்ய வேண்டும், எதை எப்போ பேச வேண்டும், எதை செய்யக்கூடாது என்ற ஒரு காரியங்கள் இருக்கும்போது அந்த காரியத்தை விட்டுவிட்டு நாம் அநாகரிகமாக நடக்கும்போது அந்த செயல் மிக வருத்தத்தை கொடுக்கக்கூடிய ஒரு செயலாக இருக்கிறது என்பதை நாங்கள் உணர்கிறோம். இன்னும் அந்த வருத்தத்திலிருந்து இம்மானுவேல் சேகரனோட குடும்பம் அது மீண்டும் வர முடியவில்லை. ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு இரவு சரியாக தூக்கம் வருவதில்லை என்பதை நாங்கள் இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம்.
பார்த்திபனூர் கொத்தங்குளம் SM sports உறுப்பினர் தேவேந்திரன் கொத்தங்குளம் வாங்க. தீச்சட்டி பின்னாடி வந்துகிட்டு இருக்கு, அவங்களுக்கு கொஞ்சம் வழி விடுங்க தயவு செய்து. இனமான சொந்தங்களே, எல்லாம் நம்ம உறவுகள் தான், ஒத்துழைப்பு கொடுங்க.
தயவு செய்து பெண்கள் தனியா வந்துருங்க, வயதான பெண்கள் தனியா வந்துருங்க.
துண்டு சீட்டு வாங்கப்பட மாட்டாது, தயவு செய்து துண்டு சீட்டு வாங்கப்பட மாட்டாது.
துண்டு சீட்டு யாரும் வாங்காதப்பா. துண்டு சீட்டு பேனர் மட்டும் பார்த்து
பேனரை பார்த்து நாங்க வரவேற்றுவோம்.
ராமநாதபுரம் தெற்கு தரவை கிராம உறவுகளை வருக வருக என வரவேற்கின்றோம். ராமநாதபுரம் தெற்கு தரவை கிராம உறவுகளை வருக வருக என வரவேற்கின்றோம்.
SM sports club அவர்களை தேவேந்திர பண்பாட்டு கழகம் வருக வருக அன்போடு வரவேற்கிறது. SM sports அந்த தீச்சட்டி எடுத்து வரக்கூடிய அன்பு உறவுகளை வருக வருக என வரவேற்கின்றோம்.